நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே ஆம்னி வேன் ஓட்டி பழகும் போது ஏற்பட்ட விபத்தில் இரண்டு சிறுவர்கள் உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் கபிலர்மலை அடுத்த பெரிய மருதூர் ஐயம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த பதினான்கு வயதான சுதர்சனம் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த ராமசாமி என்பவரின் மகனான பதினேழு வயதான லோகேஷும் நண்பர்களாக இருந்து வந்துள்ளனர். இதில் லோகேஷின் தந்தை ஆம்னி வேன் வைத்துள்ள நிலையில் லோகேஷ் மற்றும் சுதர்சனத்திற்கு கார் ஓட்டி பழகுவதில் ஆர்வம் இருந்ததாக தெரிகிறது. இதனால் தனது தந்தையின் ஆம்னி வேனை வைத்து கார் ஓட்டி பழகலாமே என லோகேஷ் எண்ண அவருடன் சுதர்சனமும் கைகோர்த்துள்ளார். திங்களன்று இரவு பதினோரு மணிக்கு பெற்றோருக்கு தெரியாமல் இருவரும் ஆம்னி வேனை எடுத்துக்கொண்டு பரமத்தி சாலை வழியே சென்றுள்ளனர். அங்கு கார் ஓட்டி பழகலாம் என நினைத்த இருவரும் மெல்ல மெல்ல கார் ஓட்டி பழகியுள்ளனர். சம்பவத்தன்று ஆம்னி வேனை எடுத்துக்கொண்டு சுதர்சனம் லோகேஷும் கிளம்பியிருக்கின்றனர். இவ்வேளையில் பரமத்தியிலிருந்து ஈரோடு நோக்கி செல்லும் சாலையில் டொயாட்டோ ஃபார்ச்சூனர் காரை ஓட்டியவாறு விக்னேஷ் என்ற நபர் வந்துள்ளார். அப்போது பதினான்கு வயதான சுதர்சனம் காரை ஓட்ட தெரியாமல் ஓட்டி வர கண்ணிமைக்கும் நேரத்தில் எதிரே வந்த விக்னேஷின் ஃபார்ச்சூனர் கார் மீது ஆம்னி வேன் மோதியது. மோதிய வேகத்தில் ஆம்னி வேன் சுக்கு நூறாக நொறுங்க ஆம்னி வேனுக்குள் சுதர்சனமும் லோகேஷும் சிக்கிக் கொண்டு உயிருக்காக போராடினர். ஆனால் அப்பளம் போல் நொறுங்கி கிடந்த ஆம்னி வேனிலிருந்து மீள முடியாததால் சம்பவ இடத்திலேயே சுதர்சனம் மற்றும் லோகேஷ் உடல் நசுங்கி துடிதுடிக்க உயிரிழந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் விபத்து நடந்த பகுதியில் கார் பாகங்கள் சிதறி கிடப்பதைக் கண்டு மனம் பதை பதைத்து போயினர். பின்னர் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கியிருந்த இரு சிறுவர்களின் உடல்களையும் போராடி மீட்டனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுவர்களுக்கு நேர்ந்த இந்த துயரம் அப்பகுதி மக்களை கடும் துயரில் ஆழ்த்தியுள்ள நிலையில் இந்த நிலை யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பது பிள்ளைகளை இழந்து வாடும் பெற்றோர்களின் புலம்பலாக உள்ளது. உரிய வயதை எட்டுவதற்கு முன்பாக இதுபோன்ற வாகனங்களை பிள்ளைகளின் கையில் கொடுக்கக்கூடாது என்பதும் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.